வேற மாதிரி வேற மாதிரிங்க வேற மாதிரி போயிட்டு இருக்கு ஆக்ஷனு. சும்மா களை கட்டுது. எல்லா பிளேயருமே தரமான விலைக்கு போயிட்டு இருக்காங்க. பத்து கோடிக்கு குறையாம எல்லாருமே அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் வந்து எப்படி இருபத்தாறு கோடிக்கு போனாரோ அதே மாதிரி ரிஷப் பண்ட் எப்படி இருபத்தி ஏழு கோடிக்கு போனாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி இப்போ வந்து ஒரு அதிரடி மன்னனா ஆல்ரவுண்டரை வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. யாரை தூக்கி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டனை தாங்க தூக்கி இருக்காங்க. இங்கிலாந்தின் ஆல்ரவுண்டர் வந்து தூக்கி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பஞ்சாப்ல வந்து விளையாட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு வந்து ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் சொல்லிட்டாங்க. ஸோ அவரை வந்து எட்டு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து ஆர்சிபி தட்டி தூக்கி இருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது மேக்ஸ்வெலுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டரை வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. ஸோ ஆர்சிபி வந்து இப்போ கே எல் ராகுலுக்கு பிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை வந்து டார்கெட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு முயற்சியில் இருக்காங்க. இன்னும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இருக்கு. எப்படி கே எல் ராகுலுக்கு ஒரு முப்பது கோடிக்கு மேலே போனாங்க கூட அவருக்கு நினைச்ச மாதிரியே கே எல் ராகுலை ஆர்சிபி வந்து தட்டி தூக்க போறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவரை மட்டும் தான் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ லிவிங்ஸ்டன் வந்து ஆர்சிபி வந்து போயிட்டு இருக்காங்க. கே எல் ராகுல் வந்து தூக்குறதுக்கான பிளான்ல இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் யுஸ்வேந்திர சகால் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பையை வந்து கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய்க்கு அவரை ஏலம் எடுத்திருக்காங்க பஞ்சாப் கிங்ஸ். ஸோ அவங்க கிட்ட தான் காசு அதிகமாக இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட மூணு பிளேயரை வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பையும் வந்து இப்போ பர்ச்சேஸ் உடைய அமௌண்ட்டும் இப்போ வந்து ரொம்பவே குறைஞ்சி வந்துட்டு இருக்கு. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் எப்படி தூக்கினாங்களோ அதே மாதிரி இவங்களையும் வந்து பதினெட்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்து யுஸ்வேந்திர சகால் வந்து எடுத்திருக்காரு. ஸோ டேவிட் மில்லரையும் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி முகமது சிராஜை பன்னெண்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு குஜராத் டைட்டன்ஸ் தட்டி தூக்கி இருக்காங்க. ஸோ ஆர்சிபி வந்து அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் வந்து முகமது சிராஜை வந்து வெளியே விட்டுருக்காங்க. ஸோ அவர் வந்து இந்த அடுத்த சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக மோத போறாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முகமது சமியை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட், சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த மாதிரி முக்கியமான பவுலர்ஸ்க்கெல்லாம் வந்து ஆக்ஷனுக்கு போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஸோ அவங்க எந்த வீரருக்குமே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் போகாதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது. ஸோ என்ன நடக்க போகுது, ஸோ என்ன அடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் எந்த மாதிரி நான் பிளானை வச்சிருக்காங்க, ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த ஆக்ஷன்ல வந்து அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஏலம் வந்து குறைஞ்சபட்சம் எல்லா வீரருமே நல்ல விலைக்கு போயிருக்காங்க. ஸோ குறைஞ்ச விலைக்கு எந்த வீரருமே போகல. அந்த அளவுக்கு டிமாண்டு, அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு மெகா ஆக்ஷன்ல வந்து வேற லெவல் டீம்ஸ் எல்லாமே பிளேயர்ஸ் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி லாஸ்டா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லிவிங்ஸ்டனை ஆர்சிபி எடுத்திருக்கிறத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.